அப்போ நான் சொன்னேன் இல்லை அப்படின்னு சொல்லி அது ஒரு சைடு திருப்பி கொஞ்சம் அவர் மூச்சடிக்கு கொட்டு பார்க்க போல் சும்மா அந்த கட்டி மாதிரி ஒன்று எங்களுக்கு காய்க்க பட்டுச்சு அதுப்பறம் நாங்கள் கொஞ்சம் பயந்தோம் அது என்ன கட்டியோ தெரியா அப்படின்ட்டு அதுக்கு பொறுத்த நாங்கள் ஒரு சாரி சின்ன இந்த சில்ட்ரன் ஸ்பெஷலிஸ்ட் ஒன்று இது போய்ட்டு நாங்கள் காட்டுவோம் அப்படின்னு சொல்லி அப்போ நாங்கள் டாக்டர் ஒன்று சேனல் பண்ணி பார்த்தோம் அப்போ பார்த்தனேனா அப்படி ஸ்கேன் ஒன்று ப்ளெட் டெஸ்ட் யூரின் டெஸ்ட் எல்லாம் எடுத்தார் அதெல்லாம் நோமலாக இருந்துச்சு அப்போ ஸ்கேன் ஒன்றுக்கு அல்ட்ராசவுண்டுக்கு போட்டார் அப்போ அது பார்த்தது போகிற சொன்னேன் இவருக்கு யூரின் பிளாக் கொண்டு இருக்குது அப்படின்னு சொன்னார் யூரின் பிளாக் கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் இன்னும் ஸ்கேன் ரெண்டு எடுக்கணும்னு சொல்லி சொன்னார் அப்போ இன்பக் தானே அப்போ அவ்வளோ பெருசாக இருக்காது நானும் கொஞ்சம் மனசை கொண்டு வந்து கொண்டு அதுப்புறம் மற்ற ரெண்டு ஸ்கேனுக்கும் பண்ணினேன் பண்ணிட்டு கொண்டு போயிட்டு அந்த டாக்டர்கிட்ட கொடுக்கவும் அவர் சொன்னார் இவர்கிட்ட எடுத்து கிட்னியில் சின்ன பிரச்சனை ஒன்றிக்கிது நீங்கள் கிட்னி சம்மந்தமாக ஒரு டாக்டர் கிட்ட இவரை காட்டுங்கன்னு சொல்லி எங்களுக்கு அது சம்மந்தமாக ஒரு டாக்டர்கிட்ட இவர் லெட்டர் ஒன்று தந்தார் எடுத்துகிட்டு போக சொல்லி அப்போ நாங்கள் அந்த லெட்டரை கொண்டு போயிட்டு அந்த டாக்டர் கிட்னி சம்மந்தமாக டாக்டரை பார்க்க போனேன் அப்போ அவர் சொன்னார் இந்த நீங்கள் இந்த ப்ளொக்கை மட்டும் செஞ்சு சரி வராது இவரை கிட்னியை பார்க்கணும் நீங்கள் கிட்னியை ஒப்ரேஷன் இந்த கிட்னியில் பிரச்சனை ஒண்டிக்கிது நீங்கள் அதை செஞ்சுட்டு வந்ததுக்கு பொறுத்தா நீங்கள் இருக்குது இந்த புளொக்கை பார்க்க இயலும் அப்படின்னு சொல்லி அந்த ஆப்ரேஷன் சம்மந்தமான டாக்டர் உண்டுகிட்ட போட்டார் அதுக்கு பொறவு தான் நாங்கள் அந்த ஆப்ரேஷன் பண்ணுற டாக்டர் டாக்டர்கிட்ட போனோம் அப்போ அவரும் மறுவா இந்த ஸ்கேன் எல்லாம் பார்த்தாரு பார்த்துட்டு சொன்னது கிட்னியில் பிரச்சனை ஒண்டிக்குது அப்போ அவர் வந்து லேடி ரிஷ்வேக்கு வார்டுக்கு எங்களுக்கு கிளினிக்கு வாங்கன்னு சொல்லி அவரோட வார்டுக்கு அனுப்பினாரு அப்போ அங்கே போய் அதே ஸ்கேனை தான் திருப்பியும் பண்ணினேன் பண்ணி பார்த்ததுக்கு போட சொன்னாரு இவருடைய கிட்னி வந்து வளர்ந்து இல்லை உள்ளுக்கால பிறக்க போகல இவரோட ஒரு கிட்னி தான் நல்லா வலது சைடில் இருக்கிற கிட்னி நல்லா வேலை செய்யுது இடது கிட்னிங்கிற சைடில் கிட்னி வேலை செய்யுது இல்லை அது வளர்ந்து இல்லை அப்போ அந்த கிட்னி வலது சைடில் இருக்கிற கிட்னியாக தான் இவர் இவ்வளவு நல்லா உயிர் வாழ்ந்திருக்கிறாரு அப்போ இது சும்மையே தான் இருக்குது இவட எடுத்து கிட்னி அப்படின்ட்டு இப்போ அது ஆப்ரேஷன் பண்ணி ஓரமாக்கணும் அதுக்கு நாங்கள் இன்னொரு வைத்தா அந்த இடத்து சைடில் இருக்கிற கிட்னிக்கு ஒரு லைன் ஒன்று போட்டு அது நாங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் அதை ஃபங்க்ஷன் இருக்குதுன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி திருப்பி அட்மிட் பண்ண சொன்னார் இன்னொன்று வாட்டில் டாக்டர் இப்படி கிட்னி ஆப்ரேஷன் பண்ண புள்ளட்டு உசுருக்கு என்ன சார் ஆபத்துக்குதா அப்படின்ட்டு அப்போ அவர் சொன்ன இல்லை நாங்கள் இது மாதிரி நிறைய ஆப்ரேஷன் பண்ணிக்கிறோம் ஒரு கிட்னியில் வாழ்கிற அளவுக்கு நிறைய எகிக்கிறாங்க எடு இவ்வளோ காலமாக அவர் ஒன்றிய தான் வாழ்ந்திக்கிறாரு அப்போ எடுத்து கிட்னி இந்த சும்மா தான் இருந்திருக்குது அதை ஆப்ரேஷன் பண்ணினாலும் இப்போ இருக்கிற மாதிரி தான் இருப்பார் அதை சொல்லிட்டு எடுத்த கிட்னியை ஓரமாக ஆப்ரேஷன் பண்ணி ஓரமாக்கணும்னு தான் சொன்னார் எங்கள்கிட்ட அப்போ நான் பயந்து திருப்பிக்கிட்டு புல்லட்டு உசுருக்கு என்ன சார் ஆபத்தாயி டாக்டர் அப்படி இல்லை இல்லை அப்படி ஒன்றும் இல்லை நீங்கள் அப்படி பாய் தேவையில்ல அப்படி உண்டாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பரில் இருபத்தி நாலு தான் ஆப்ரேஷன் டேட் தந்து எங்களுக்கு இருபத்தி ரெண்டு அட்மிட் ஆக சொல்லி அதுக்கப்புறம் அட்மிட் ஆக ரெண்டு நாள் ப்ளட்லாம் டெஸ்ட் பண்ணிட்டாங்க அதுக்கப்புறம் ஆப்ரேஷனுக்கும் இருபத்தி நாலாம் தேதி ஆகிட்டு அதுக்கப்புறம் இப்போ நான் இனி ஆப்ரேஷன் தேட்டருக்கு பிள்ளைய எடுத்துக்கொண்டு வர சொல்லிட்டாங்க வந்து நானும் பிள்ளைய பெட்டில் வச்சுட்டு வெளியே வந்துட்டேன் யாரும் ஆப்ரேஷன் பண்ணுற டாக்டர்ன்ட்டு எங்களுக்கு தெரியாது வந்து குணத்துல தான் இப்போ ரெண்டாவது டாக்டர் தான் நவீன் விஜயகோன் தான் போனார் ஆப்ரேஷன் தேட்டர்களுக்கு அதுக்கு போகிறோம் ஒரு ஒரு ஹவர் ரெண்டு ஒன்றரை ஹவரில் போகிற ஆப்ரேஷன் தான் ஆனால் புள்ளைய பத்தரை மணி போல் எடுத்தாங்க மூணு மூணரை மணி மட்டும் புள்ள ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே தான் இருந்துச்சு அதுக்கு பொறோ தான் எங்களுக்கு வந்து சொன்னேன் இப்படித்தான் தான் இல்லை கொஞ்சம் சிக்கரோண்டாவிச்சு இப்போ பயப்படுத்தேவையில் நாங்கள் இவரை அப்படியே ஐசுலுக்கு போடுவோம் ஐசுவில் போட்டு நாளைக்கு நாங்கள் வார்டுக்கு மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி தான் மட்டும்தான் எங்களுக்கு சொன்னேன் வேற ஒன்றுமே எங்களுக்கு சொல்லல அடுத்த நாள் நான் வெளில நான் போயிட்டு பிள்ளையை பார்க்க போகல அப்போ அந்த இட மிஸிக்கிறேன்னு நான் கேட்டேன் நர்ஸ் நர்ஸ் கேட்டேன் பிள்ளைக்கு இப்போ எப்படி நல்ல மாண்டு அப்போ அவன் சொன்னால் இல்லை பிள்ளைக்கு எல்லாம் நார்மலாகிக்குது மற்ற யூரின் மட்டும் பாஸ் பண்ணலாம் அது என்னன்னு கொஞ்சம் பார்க்கணும் திருப்பி இன்னொரு ஆப்ரேஷன் ஒன்று பண்ண வருமோ தெரியா அப்படின்ட்டு தான் அந்த நர்ஸ் சொன்னாங்க அதுக்கப்புறம் அந்த வார் இந்த ஐசியூல் இருக்கிற டாக்டர்ஸ் மார்க்கல் அங்கே இருக்கிற ஸ்கேன் மிஷின் வச்சு பார்த்துக்கொண்டு இருந்தாங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி வார்டில் நான் இப்போ ஆப்ரேஷன் பண்ண டாக்டருக்கு அழைக்கும் கால் பண்ணினாங்க கால் பண்ணிவிட்டு திருப்பி பெரிய ஆப்ரேஷன் பண்ண ரூமுக்கு கூட்டிக் கொண்டு போனாங்க ஒரு ஒம்பது பத்து மணி போல இருக்கும் பிள்ளையும் என்னையும் நானும் கூட தான் போனேன்னு போயிட்டு அப்போ நானும் கிட்ட வைக்க தான் இவங்க ஆப்ரே இந்த ஸ்கேன் பண்ணுறாங்க பண்ண போகல அவங்க கொஞ்சம் குழப்பம் வலது சைடில் கிட்னியே காணலைண்டு அப்போவே எனக்கு தூக்கி ஆடி போட்டுட்டு அது அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணி டாக்டரும் வந்தார் வந்து இப்போ இவங்கள் எல்லாம் ஆப்ரேஷன் பண்ணி இவங்களுக்குள்ளே பேசிக்கொள்றாங்க வலது சைடில் கிட்னியை காணலைன்ற மாதிரி பேசிக்கொள்கிறாங்க அதுக்கப்புறம் மறுவா ஐசு தான் புள்ளையை கொண்டு போட்டு பிள்ளையே போட்டுட்டு அதுக்கு போகிறோம் வந்து திருப்பி அந்த கிட்னி சம்மந்தமாக பார்த்து டாக்டரை ஆப்ரேஷன் பண்ண டாக்டரை கூட்டி வந்து எங்களோட பேசினார் இப்போ இதில் ஸ்கேனில் வளது கிட்னி விளங்குது இல்லை அப்போ நாங்கள் இன்னும் சிடி ஸ்கேன் உண்டும் திருப்பி எம் டிஎம்எஸ்ஏ அந்த ஸ்கேனும் எடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அப்போ இன்னும் அதுக்கு மருந்து இந்தியாலேருந்து தான் வரணும் ரெண்டு நாள் ஆகும் அதுக்காட்டும் புள்ளையை நாங்கள் காப்பாற்றணும்னு சொன்னால் இவருக்கு டயலாசிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி லைன் ஒன்று போட்டு தான் டயலாசிஸ் பண்ணணும் பெரிய மா இல்லை சின்ன பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கஷ்டம் ஆனால் இது பண்ணித்தான் ஆகணும் புள்ளையை காப்பாற்ற அப்படின்ட்டு அப்போ நான் சரின்னு சொல்லி பிடி சார் நாங்கள் காப்பாற்றணுமென்றது காப்பேன்னு சரின்னு சொல்லி பிடி சரின்னு பிள்ளையை காப்பாற்றி தாங்கன்னு சொல்லி நான் அவங்க உங்கள்கிட்ட சொன்னேன் ஆப்ரேஷன் பண்ண முந்தி அந்த டாக்டர் எங்கள்ட்ட சொன்னார் இப்போ நாங்களும் அதை ஸ்கேன் பண்ண போகல இல்லை நானும் அந்த மெஷின் இதெல்லாம் பார்த்துக்கொண்டிருக்கிறேன் அப்போ ரெண்டு சைடில் போகிறது வரல நான் எனக்கும் ஒரு நாலேஜ் ஒன்றில் நானும் அதை கவனிச்சு கொண்டு தான் இருந்தேன் ஐப்போரோ போறோம் ஆப்ரேஷன் பண்ண அந்த டாக்டர் சொல்ல சொல்லப்போகலே நான் கேட்டேன் இப்போ உண்டால் ஒன்று ஆப்ரேஷன் பண்ணினால் பிள்ளைக்கு வாழிலுமா அப்போ அவரோட சொன்னார் பிள்ளைட ரெண்டு கிட்னு இருக்குது வலது கிட் வந்து நைன்ட்டி நைன் பர்சன்ட் நைன்டி நைன் பெர்சன்ட் வந்து அது ஃபங்க்ஷன் இருக்குது இடது கிட்னி வந்து அது ஃபங்க்ஷன் இல்லை அப்போ ரெண்டு கிட்னி இருக்குது இப்போ இடது கிட்னி எடுத்தால் இப்போ வலது கிட்னியால் தான் இவர் வாழுவார் அப்படின்னு தான் சொன்னேன் அப்போ இவ்வளோ காலமாக அந்த புல்லை வலது கிட்னியாக தான் வாழ்ந்துச்சு இப்போ ஒப்ரேஷன் பண்ணினதுக்கு பொருள்தான் சொல்கிறாங்க புல்ல ஒரு கிட்னி ஒன்று பிறந்துச்சுன்றாங்க ரெண்டு கிட்னி ஒட்டின்றாங்க அப்போ ஒட்டி இருந்தால் புள்ளிட்ட வலது கிட்னி எங்க அப்போ எடுத்து கிட்னி ஆப்ரேஷன் பண்ணி உரமாக்கிட்டாங்க அப்போ அதோட இந்த கிட்னி வந்துன்னு சொல்லி அவர் டாக்டர் சொல்கிறாரு அப்போ ஒட்டிருந்தாலும் அப்போ ரெண்டு கிட்னி இருக்க ஒன்றுமே அப்போ ஸ்கேன் இருந்த ரெண்டு கிட்னி எப்படி காணாம போச்சு ரெண்டு கிட்னி நீக்கேன்னு சொல்லி தான் ஆப்ரேஷனுக்கு எடுக்கத்தே புள்ள உண்டு உரமாக்கினா புல் உண்டாலும் வாழிலுமே நான் திருப்பி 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 கேட்டேன் என்ன பிள்ளைக்கு என்ன சரி ஆகுமா டாக்டர் ஆகுமான்னு அப்படி ஒன்றுமே ஆகாது ஒரு ஓரம் ஓரமாக்கினா மற்ற கிட்னா புள்ள வாழும்ண்டு அந்த உறுதியை தந்து தான் நானும் சரி எங்களோட பிள்ளை சோமாய்க்கோலோனுமே பெருசாகும் இந்த பிள்ளை சின்னது இல்லைன்னா சோமாய்க்கோலோனுமன்றதுக்காக வேண்டியது சரி நாங்கள் அதுக்கு ஒத்துக்கோண்டோம்மா அப்பயும் நான் கேட்டேன் இப்போ அவசரமாக இந்த ஆப்ரேஷன் பண்ணணுமா கொஞ்சம் புள்ளை பெருசாகிறதுக்கு கூட பண்ணுவோமா அப்படின்னு என்ன ரெண்டு வயசு எட்டு மாதம் அந்த ஆப்ரேஷன் பண்ணப்போக்குள்ள புள்ள எங்களை ஓடி ஓடி ஆடி விளையாடிக்கொண்டு එමිට අවුන් පෝකොලංක කඩ හවර අඳ බෑ කොපේයි ඔස්පිටල් බෑග ගන්න දෙ අට බෑගෙන අවර තුයි කොන වන්දා ඔස්පිටලක අන්දර ෙඩ න ගේ පුල මන්න ඉද ගේ පුළල හුත් අපේට ඔරු වර්සමයිට ඔරු වර්සමලා පටට වේදල දන්නට ගන්නේ இப்போ வழக்கு போயிட்டு கொண்டு எதுவும் கோட்ஸ் ஆனால் எல்லாரும் எல்லா டாக்டர்ஸ் மார்க்கலும் அவரோட வாக்கு மூலத்தை கொடுத்தீங்க எங்கட பொருளையே நாங்கள் இழந்துட்டோம் ஆனால் திருப்பி அவர் வர மாட்டார் ஆனால் இந்த அசாதாரணம் நடந்துச்சு நல்லா விளையாடி கொண்டு இந்த புள்ளையே பறி கொடுத்துட்டு இன்னைக்கு நாங்கள் தவிச்சு கொண்டிருக்கிறோம் இந்த நிலைமை இனிமேல் யாருக்குமே வரக்கூடாது எந்த தாய்க்கும் வரக்கூடாது நான் எனக்கு எல்லாமே அவை தூக்குற மட்டும் இந்த புள்ள தாவதுக்கு ஆளாவக்கூடாது அதுக்காக வேண்டிதான் என்னாட்டி என்ன புள்ள திரும்பி வர போறதும் இல்லை என வேதன் இல்லாம போறதும் இல்லை இதுமா இன்னொரு தாய்க்கு நடக்க யாருக்குமே நடக்க அதுக்காக வேண்டி நான் இன்னைக்கு போராடி கொண்டிருக்கிறேன் ആണാലും എങ്ങനെ സരിയാനൊരു സപ്പോർട്ട് ഒന്നും ഇല്ല സമുദായത്തിക്കുന്ന എങ്ങനെ പുള്ളിയെ മെന്ിട്ട് നാളെ തവിച്ച് കൊണ്ട് അപ്പോൾ നാ മു കോന്നെ കാരണമില്ലാ ഇത് ഇന്നൊരു സാർക്കും നടക്കൂട സമുദായത്തി നടക്കൂടാൻ ആണാലും എങ്ങനത്തെ സമുദായത്തിലേന്ന് എന്തൊരു സപ്പോർട്ടും ഇല്ല നമ്മൾ കഷ്ടപ്പെട്ട് കൊണ്ടിരിക്കുന്ന പോരാടി കൊണ്ടിരിക്ക സമൂഹത്തിക്കാരുടെ <laughs> വരുന്നില്ല <laughs> எங்களுக்கு என்னம்மா இந்த வழக்கு காரணி எங்களுக்கு டாக்டர் யூசுப் சரும் அவர் ஒரு லோயர் அவர் ஏற்கனவே டாக்டராக இருந்துட்டு தான் இந்த லோவாக படித்து அவரோட லோ செய்கிறார் இப்போ அவரை சுயமாகவே எங்களுக்கு முன்னு காவி அதை செஞ்சு காதாரு அவரோட அவட பங்காற்று வந்து எங்களுக்கு பெரிய ஒரு பொறுமதியான ஒரு பங்காற்று தான் அவர்ட பங்காற்று வந்து இதில் வந்து என்ன அணு எல்லா அசைவும் அவருக்கு தான் தெரியும் வந்து அவர் என்ன ஏற்கனவே லோ டாக்டருக்கு படி டாக்டர் உண்டாக ஐக்களை சுற்றி இந்த இந்த லோஎஸ்மார்டை பங்காற்பு எங்களுக்கு இன்னும் தேவைப்படுத்து இருக்குது சமுதாயத்துக்காக வேண்டி நாங்கள் போராடுற ஒரு சந்தர்ப்பம் இன்றைக்கி நான் இந் நாங்கள் இன்றைக்கி இன்றைக்கி இந்த சமுதாயத்துக்காக முன் வராட்டி இது முன்னுக்குவாட சமுதாயத்துக்கு இதே மாதிரி எத்தனையோ அநீதிகள் நடக்கலாம் ஆனால் அந்த அநீதியை தட்டி கேட்குறதுக்கு அல்லா எங்களையே பயன்படுத்திக்கிறத நினைச்சி நாங்களும் அடைகிறோம் என்று சொன்னால் எங்களை சமூகத்துக்காக இன்றைக்கி நிறைய பேர் எங்களோட இருந்தாங்க ஆனா இப்போ குறிப்பிட்ட கொஞ்சம் பேர் தான் ஈகிக்கிறாங்க இந்த சமூகத்துக்காக வேண்டி செய்யணும் எங்கள் சமூக சமூகத்தை எப்படியாவது இதே மாதிரி ஒரு அநீதி நடக்காமல் ஈக்கிறதுக்கு பாதுகாக்கிறதுக்காக சொல்லி கொஞ்சம் பேர் வந்து எங்களோட கஷ்டப்படுறாங்க ஆரம்பத்தில் நிறைய பேர் வந்தாங்க ஆனால் இப்போ எங்களுக்கு மறுபடியும் அதே சமூகத்தில் உள்ள தேவைகள் சமூகத்துக்காக சேவை செய்கிறதுக்காக வேண்டி எங்களுக்கு இந்த தியாகம் செய்கிறதுக்கு சமூகத்து உதவிகள் இருக்குது இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இதுக்கு இறங்குங்க எங்களுக்கு எங்களோட மகன் மறு வரவே இன்னொரு பிள்ளைக்கு இப்படி ஒரு அநீதி நடக்க நடக்க கூடாது என்ன சொன்னா இது வந்து எங்கட ஸ்ரீலங்கா ஹிஸ்டரிய பொறுத்தவரையும் முத முதல்ல ஒன்று நடந்த சம்பவம் ஒன்று இப்படி ஒரு சம்பவம் ஆனா இனிமேல் ஒன்றும் நடக்காம பாதுகாக்கிறதுக்கு என்ற ரீதியில் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கஷ்டப்பட்டால் தான் இதை முன்னுக்கு எடுத்து போகலாம் அப்போ தான் என்னோட பிள்ளையிட உசுரை பாதுகாக்கலாம் இல்லாட்டி டாக்டர்ஸ்மார் எவ்வளோ கேர்லஸா வேலை செய்கிறாங்க இந்த செல்லி ஹாஸ்பிட்டலுக்கு தான் தெரியும் நாங்கள் இருந்த காலத்துல எங்களுக்கு கேள்விப்பட்டதுல பார்க்கும்போது எவ்வளோ டாக்டர்ஸ்மார் எவ்வளோ கேர்லஸா இந்த வேலையில் செய்கிறாங்க ஆனா சில டாக்டர்ஸ்மார் நல்லா ஒர்க் பண்றாங்க ஆனால் சில டாக்டர் சுமார் கேர்லஸ் ஏன்னா அவங்களுக்கு சல்லி என்ற தேவையினால அவங்க அவசர அவசரமாக சில விஷயங்களை செஞ்சுட்டு தான் பார்க்குறாங்க எல்லாம் நிறுத்தப்பட்டு இதை சமூகத்துக்காக வேண்டி இந்த மனுஷ்ட சல்லியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற சம்பளம் எடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிற டாக்டர் சுமார் அவங்க இந்த சமூகத்துக்காக வேண்டி இதை விட இன்னொரு தியாகத்தை செஞ்சு இந்த மனுஷ்ட உயிரை மதித்து கஷ்டப்பட்டு அந்த சேவையை செய்யக்கூடிய கூட்டத்தில் அவங்க வரணும் என்று நாங்கள் விரும்புகிறோம் பிள்ளைக்கு டயலைஸ் பண்ணணும்னு சொல்லி பெரிட்டோனின் டயலிசின்னு சொல்லி அந்த ப பவுளத்தில் பட்டா போட்டு செய்யணும்னு சொல்லுவாங்க அப்போ அது வந்து துப்புரவாக தான் செய்யணும் அப்படிங்கிற ரூம்லேயும் நாங்கள் அவருக்காக வேண்டி ஒரு ரூம் ஒன்று செஞ்சு தான் நாங்கள் அவரை அப்படி பாதுகாத்து கொண்டிருந்தோம் அப்போ நாங்கள் கிளினிக் போயிட்டு வந்தது ஒரு நாள் பிள்ளைக்கு மூச்சு மூச்சை திணறல ஆயிடுச்சு அதுக்கப்புறம் நாங்கள் அவரை கொண்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அப்பறோம் பார்த்தோன்டா அவருக்கு நுரையீரலுக்கு தண்ணி போனேன் அப்படின்னு சொல்லி தான் அட்மிட் பண்ணியிருந்தாங்க அதுக்கப்புறம் ரெண்டு நாள் ஐசுலேருந்துட்டு அப்புறம் வார்டுக்கு மாற்றினாங்க வார்டுக்கு மாற்றி அதுக்கப்புறம் திருப்பி அண்டைக்கு ஏற்ற போல் வார்டு கல்லூரின்னு சொல்லி பிள்ளையே அந்த இவருக்கு ஒரு ரூம் ஒன்று இருந்துச்சு அதுலேருந்து புள்ளையே வெளியே அனுப்பினாங்க வெளியே அனுப்பி அப்போ வீட்டில் எங்களுக்கு பாதுகாப்பாக செய்ய சொன்ன அந்த பெரிய டயாலிசின்றதை அப்போ நாங்கள் ஹாஸ்பிட்டல்லேயே போகக்குள்ள ஒவ்வொரு ஒவ்வொரு வார்டாக மாற்றி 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 தான் இந்த பிள்ளைய வச்சுருந்தாங்க அப்போ இவங்களை இதை பாதுகாப்பாக தூசி போகக்கூடாது விசபீஜ போகக்கூடாது அப்படின்னு சொல்லி கவனமாக வச்சுக்கொண்டு செய்ய சொன்னவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கு போகிறோம் இல்லை அந்த பிள்ளைக்கு இது ஆபத்துன்னு தெரிஞ்சும் கூட அவங்க அந்த பிள்ளைக்கு ஆப்பாண்டி பார்க்கவே இல்லை ஒவ்வொரு நேரத்துக்கு மற்ற நோயாளி புள்ளியிலோடு போட்டாங்க காய்ச்சல் புள்ளியிலோடு போட்டாங்க அப்போ இவரை அவ்வளோ பாதுகாப்பாக வைக்கணும் இவங்களுக்கு சின்ன இன்ஃபெக்ஷன் வந்து கூட வரக்கூடாது வந்தால் இவங்களுக்கு அந்த நோய் எதிர்ப்பு சக்தியிலேயும் இல்லை அப்படி இங்கே போக அந்த புள்ளையே நோயாளி காய்ச்சல் புல்லே டெங்கு புல்லே அப்படி ஒவ்வொரு அந்த வாடை மாத்தி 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 தான் போட்டிருந்தாங்க அதுவும் அவங்களுக்கு அநியாயத்தான் செஞ்சாங்க அந்த புள்ளைய கியா பண்ணி பார்க்கல அப்ப இதுக்கும் அவங்க எனக்கு பதில் சொல்லணும் அப்ப எங்களுக்கு மட்டும் மூடல கவனமாக கவனமா கொள்ளுங்கன்னு சொல்லி கையை கழுவுங்க பிள்ளை ரூம்ல தனியா வேங்க அப்படின்னு சொல்லி நாங்க அதுக்குன்னு மெனக்கட்டெல்லாம் செஞ்சு அவங்க பிள்ளைய பாதுகாப்பா இந்த மூட்டில் அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போனதுப்போ அது பாதுகாப்பு எங்களுக்கு தரல ஏன்னா அவங்க அப்படி எங்களையும் செஞ்சாங்க அப்போ இந்த புள்ளைக்கே அந்த அந்த ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் கிட்னி சம்மந்தமாக டாக்டருக்கு தெரியும் இவருக்கு இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடாதுண்டு அப்போ அவர் சரி வார்ட்லேயே இவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி வச்சுருக்கணும் இந்த புள்ளையே கவனமாக வச்சுக்கொள்ளுங்க கவனமான ஒரு அந்த சூழலை இவரை ஒரு தனி அறையில் வச்சுக்கொள்ளுங்கன்னு சொல்லி அவர் அதை செய்ய இருந்துச்சு ஆனால் அவங்களும் அதை செய்ய இல்லை மாறி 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 அது இந்த வேர்ட் ஃபுல்லாகவே இந்த புள்ள ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு கட் வெட் பெட்டாக மாறி மாறி தான் வச்சுக்கொண்டிருந்தேன் அப்போ இந்த நிலைமைக்கு அவங்களும் ஒரு காரணம் அவங்க மேலே நான் அது குத்த சொல்லத்தான் செய்வேன் ஏன்னா அவங்க அது இப்படி இப்படி ஒரு புள்ளைய ஏன் இப்படி அவங்க கை விட்டாங்க என்ன புள்ள நோக்கா போறது காரணமும் இந்த ஹாஸ்பிட்டல் தான் ஒரு டாக்டர் கிட்னியை எடுத்து என்ன புள்ளைய முக்காவாசியை உயிரை பறிஞ்சிட்டாரு அவன் மற்ற பாதுகாக்கிறேன்னு சொன்ன டாக்டரும் அதுக்கு அவனம் இல்லாம விட்டு என்ன புள்ளைய முழுசு என்கிட்டேருந்து பிரிச்சுட்டாங்க இதுக்காக எனக்கு மதியம் சொல்லவே அவங்க சாட்சியம் கொடுத்துக்கிறாங்க அவங்களோட கையால் இது நடந்துச்சு சொல்லி இந்த ரெண்டு கிட்னியும் அவங்களோட கையால் எடுக்கப்பட்டது சொல்லி அவங்க வாயாலே சொல்லிக்கிறாங்க ஒத்துக்கொண்டிருக்கிறாங்க வாக்குமூலத்து சரியா நாங்க வாசிச்சு பார்த்தேன்னு சொன்னா விளங்கும் அவங்க இது அவங்களோட தவறால தான் இது நடந்தது அவங்க அவங்களோட வாக்குமூலத்துல ஒத்துக்கொண்டு தான் நீக்கிறாங்க அது எங்களுக்கு சரியான ஒரு நீதி கிடைக்கணும்ன்றதுக்காக வேண்டாம் நாங்க பொறுமையாக பொறுமையா நவீன் விஜய்கோன் இன்றைக்கு வெளிநாட்டில் ஈர்க்கிறாரு அவரை இன்னும் கூட்டிட்டு வரதுக்கு இன்னும் அவங்க எதிர்பார்த்துக்கொண்டு அவங்க அந்த அவரோட வாக்கு மூலம் எடுக்கணும்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாங்க ஏன்னா அவரை ஐக்கி போகிறவங்க நாங்க அவரை இங்க அழப்பிக்கணுமா இல்லையா என்றதை அவங்க முடிவு செய்யறதுக்குன்னு சொல்லி பார்த்து கொண்டு இருக்கிறாங்க ஜெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவங்களா எங்கள்கிட்ட வா டக்டர்ஸ் மாட்ட வாக்கு மூலம் எடுத்ததுனால அவங்களே அவங்க சொன்ன பதில வச்சு எங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளலாம் அவங்க அந்த கூட்டத்தை செஞ்சிருக்கிறாங்க ஆனா நாங்கள் நீதியை எதிர்பார்த்து கொண்டு இன்னும் பார்த்து கொண்டு காத்து கொண்டு இருக்கிறோம் இந்த சமுதாயத்துக்கு ஒரு நீதி கிடைக்கும் என்று சொல்லி எங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம் அவங்க இதுவரைக்கும் ஒரு பதிலையும் இதுவரைக்கும் சமர்ப்பிச்சு இல்லை அவங்க சொல்றாங்க நாங்கள் ஹாஸ்பிட்டல் மட்டத்தில் நாங்கள் விசாரணை செஞ்சு அப்படின்னு சொல்றாங்க இது வரைக்கும் அந்த சம அறிக்கையை கூட இன்னும் கோர்ஸில் சமர்ப்பிச்சும் இல்லை அவங்க இது வரைக்கும் நீதி எங்களை நீதிமன்றத்தில் எங்களை லாயர்ஸ் மாதிரி கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க ஆனால் இது வரைக்கும் அந்த அதுக்கு எந்த பதிலும் இது வரைக்கும் எங்களுக்கு கிடைக்கல அதுவும் ஹாஸ்பிட்டல் டிரெக்டர் அவர் சொல்கிறாரு இல்லை இது வந்து ஒரு ஆகக்கூடிய அந்த லட்சத்துக்கு அப்படி ஒருத்தருக்கு தான் இப்படி ஒரு கிட்னி இருக்கும் அப்போ அப்படி இருக்கும் இருக்குமென்னு சொன்னால் அது திட்ட தெளிவாகவே ஸ்கேன் உள்ள விளங்கி இருக்கும் ஏன்னா எந்த ஸ்கேன்லேயும் அவரோட கிட்னி ரெண்டும் உண்டா ஒட்டி இருந்ததுன்னு சொல்லி எங்கேயுமே சொன்னதில்லை அந்த ஸ்கேன் பண்ணினா நாங்கள் ப்ரைவேட்டில் இருந்து லேடில வரக்காட்டியுமே ஸ்கேன் பண்ணினே ஒரே டாக்டர் தான் அவர் கூட அவரோட வாக்குமூலத்தில் கூட அவர் சொல்லியிருந்தார் வந்து இந்த ரெண்டு கிட்னியும் வேற இருந்தது இருந்ததுன்னு சொல்லி சொல்லியிருந்தார் இந்த ரெண்டு கிட்னியும் ஒட்டி இருக்கலன்னு சொல்லியிருந்தார் அவங்க தான் பண்ணி ஒரு கிழமையில ரெண்டு கிளம்பிலையோ டிரெக்டருக்கு இவர் லெட்டர் மூலமாக கொண்டு போயிட்டு கொடுத்தாரு கொடுத்தது என்ன அவங்க அந்த லெட்டரை கூட பாரம் எடுக்க இல்லை அதுக்கு போகிற புள்ள மௌத்தா பொண்ணு போகிற டிரெக்டர் சொல்லியிருந்தார் வா அந்த பேரண்ட்ஸ் வந்து இந்த கம்ப்ளைண்ட் பண்ணலைன்னு சொல்லி அவர் வாக்கு மூலம் ஒன்று கொடுத்திருந்தார் டிவியில் ஆனால் இவர் அந்த எங்கள்கிட்ட அந்த லெட்டர்ஸ் எல்லாம் மிதிக்குது லெட்டரும் மிதிக்கி அவரோட நான் அந்த என்ன புள்ள மௌத்தா போ முந்தி அவருக்கு பேர் கம்ப்ளைண்ட் பண்ணினது கூட என்கிட்ட இருக்கி நான் வந்து கிட்டத்தட்ட ஆறாம் மாதம் இல்லாட்டி ஏழாம் மாதமாக இருக்கணும் எனக்கு நினைவிக்கிற மாதிரி அப்போ நான் பேத்து என்னைய டிரெக்டர் கூப்பிட்டு என்னை கதைக்கும் போது நான் அவரோட பேசின ரெக்கார்ட்ஸ் என்கிட்ட இருக்குது ரெக்கார்டிங் என்கிட்ட அப்படியே இருக்குது ஏன்னா அவர் அப்போ சொன்னார் நான் ஒன்று பண்ணுறன் பார்க்குறேன் இதுக்கு என்ன செய்யலுமோ நான் செஞ்சு தாரேன்னு ஆனால் கடைசி மட்டும் எங்களுக்கு ஒன்றுமே அதால் நடக்கல அவங்களால்

அப்படின்னு ஒரு தெளிவை வந்து எங்களுக்கு தர இருந்துச்சு அப்படி அவங்க தரல அவங்க இஷ்டத்துக்கு தானே அவங்க அந்த ஆப்ரேஷன் பண்ணினாங்க உள்ள இருந்தா உண்டு மௌத்தா போன உண்டுன்ற அந்த தோட்ஸ்ல தான் அவங்க அந்த ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க இல்லை இது அது வந்து அவர் வந்து இந்த ஆப்ரேஷன் பண்ணுற டைமில் வந்து இது இப்படி ஒரு டவுட் வரவும் வந்து அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் மெஷினோட கொண்டாந்து அதுக்கு உண்டான டாக்டரை கொண்டாந்து ஸ்கேன் பண்ணிக்கிறாங்க அந்த பண்ணின டைமில் வந்து அவர் சொல்லிக்கிறாரு வலது பக்கம் கிட்னி இருக்குதுன்றனால தான் இவங்க எடுத்துக்கட்ட சிறுநீரகத்தோட அந்த டிஷ்யூவே சேர்த்து எடுத்து போட்டேன்டாங்க அதுக்கப்புறம் மற்ற நாத்து செக் பண்ணி நேரத்தின் டாக்டர் அவரும் இங்கே இப்போ ஆஸ்திரேலியா போயிட்டார் அவர் ஆனால் அவர் டாக்டர் அவர் அவர்ட வாக்குமூலத்தில் அந்த இதில் வந்து எந்த ரெக்கார்ட்ஸும் இல்லை அவர் இந்த ஸ்கேன் பண்ணினதுக்காகவே எந்த ரெக்கார்ட்ஸும் இல்லை வாயால் சொன்னது சொன்னது மட்டும் தான் இருக்கேன்னு சொல்லித்தான் டாக்டர்ஸ்மார் வாக்குமூலம் கொடுத்துருக்கிறாங்க அந்த கார்டில் எழுதியும் இருக்கி அவர் சொன்னது மட்டும்தான் இருக்குது ஆனால் அதில் ரெக்கார்ட்ஸ் ஒன்றும் இல்லை அவரும் ஆஸ்திரேலியா பேட்டிருக்கிறாரு ஃபேமிலியோட ஆஸ்திரேலியா பேட்டிக்கிறாங்க ரெகுலர் டாக்டர்ஸ்மார் ஆஸ்திரேலியா போனால எங்களுக்கு இதுவே பாரிய சந்தேகம் ஒன்று இந்த விஷயத்தில் எழுது என்ன சொன்னால் இவங்க திட்டமிட்டு ஏதோ ஒரு நோக்கத்துக்காக வேண்டி இதை செஞ்ச செஞ்சுட்டு தான் வெளிநாட்டுக்கு என்ன சொல்லி எங்களுக்கு ஒரு பாரிய சந்தேகம் எழுதி கொண்டு தான் இருக்குது இது இனி எங்களுக்கு நாங்கள் இதுக்கு நியாயம் கேட்குறோம் வந்து இந்த சப்ஜெக்டில் என்ன மாவனுக்கு நடந்த அநீதிக்காக வேண்டி நான் இந்த சமூகத்துலையும் இந்த கோர்ஸ்லையும் வந்து நான் எனக்கு நியாயம் தர சொல்லி நான் கேட்கிறேன் எதுக்கு ஏழுமான ஆட்கள் எங்களுக்கு உதவி செய்ய இந்த டாக்டரை எப்படியாவது அழப்பிச்சு ஸ்ரீலங்காவுக்கு எடுத்துக்கொள்றதுக்காக வேண்டி எங்களுக்கு எங்களையோட போராடுறதுக்கு தேவையாக இருக்குது போனா நிறைய பேரண்ட்ஸ் வந்து இப்போ அலர்ட் ஆகிறாங்க தான் அவங்களுக்கு ஒரு விழிப்பு விழிப்புணர்வு வந்திருக்குது இதுதான் இதுக்காக தான் நாங்க முன்னுக்கு காரணமே இதுக்காக இதுக்கு இப்போ எங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கிறதுக்கும் இது சமுதாயத்துக்காக வேண்டி மத்தவங்களுக்கு ஒரு தான் நாங்கள் இது முன்னுக்காகவே போராடி கொண்டிருக்கிறோம் அவங்களுடைய உதவியும் எங்களுக்கு தாங்க எங்களுக்காக வேண்டி மட்டும் நாங்கள் கேட்கல இந்த சமுதாயத்துக்காக வேண்டியே மத்த இன்னொரு தாய் தவப்பனுக்கா வேண்டியுமே தான் நாங்கள் இதை கேட்குறோம் எங்களுக்கு ஒரு உதவி செய்கிறதுக்கு முன்னுக்கு வாங்க எல்லாரும் அப்படின்ட்டு